கோவையில் நடைபெற்று வரும் அவிநாசி சாலை உயர்மட்ட மேம்பாலம் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இதனைத் தொடர்ந்து பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ.வ.வேலு செப்டம்பர் 14 அன்று நேரில் ஆய்வு செய்தார். பணிகள் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அக்டோபர் 9ஆம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் கோவைக்கு வருகை தர உள்ளார். அன்றைய தினமே அவிநாசி சாலை மேம்பாலத்தை திறந்து வைப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். இந்த மேம்பாலம் 1791 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வருவதாகவும், விமான நிலையம், ஹோப் காலேஜ், நவ இந்தியா, அண்ணா சாலை ஆகிய 4 இடங்களில் ஏறுபாலம், இறங்கு பாலம் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதனால் போக்குவரத்து நெரிசல் குறைந்து எளிதாகும் எனவும் தெரிவித்தார். பொங்கலுக்கு முன் காந்திபுரம் பகுதியில் கட்டப்படும் பெரியார் நூலகம் திறக்கப்படும் என்றும், அந்த கட்டிடம் கலைஞரின் குருநாதரான பெரியார் பெயரில் அமைக்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் மேம்பாலம் தாமதமாக காரணம் ரயில்வே துறை அனுமதிகள், நிலம் எடுப்பு, மின்சார இணைப்பு போன்ற பணிகள் எனவும், தனியார் ஹோட்டல் அருகே தூண் தொடர்பான வழக்கு மேம்பால திறப்புக்கு தடையாகாது என்றும் அமைச்சர் வேலு தெரிவித்தார்.